இன்றைய எபிசோடு மிகவும் உருக்கமாக இருந்தது. முத்து மீனாவோட பேசுவதை நிறுத்திவிடுகிறார். இதனால் கோபமடைந்த மீனா ரோகிணியை விளாசுகிறார். கிரிஷ் பற்றிய ரகசியம் முத்து மற்றும் மீனாவின் நிம்மதியை கெடுக்கிறது. சரியாக என்ன நடந்தது என்று இப்போது பார்க்கலாம். முத்துவின் கோபம். முத்து மிகவும் வருத்தத்துடன் குடித்துவிட்டு வீட்டிற்கு வருகிறார். கிரிஷை தத்தெடுக்க மீனா ஏன் மறுத்தார் என்று அவருக்கு புரியவில்லை. அவர் மீனாவிடம், இனிமே நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சாப்பிடாமலே மாடிக்குச் சென்று விடுகிறார். உண்மையைச் சொல்ல முடியாமல் மீனா அழுது கொண்டே நிற்கிறார். மீனா Rohini மோதல். மீனா வருத்தப்படுவதை பார்த்த Rohini அவரிடம் வருகிறார். பொறுமை இழந்த மீனா ரோகிணியை திட்டுகிறார். உன்னால எங்களுக்குள்ள பிரச்சனை வருது. நான் எவ்வளவு நாள் தான் கஷ்டப்படுறது? நீயே சீக்கிரமா உண்மையை எல்லோரிடமும் சொல்லிவிடு என்று மிரட்டுகிறார். அதற்கு Rohini, என்னை மன்னிச்சிடுங்க மீனா, உங்க நிலைமை எனக்கு புரியுது. சீக்கிரமே நான் வீட்ல உண்மையை சொல்லிடுறேன் என்று கெஞ்சுகிறார். கிரிஷின் ஓவியம் அண்ட் Vijaya வின் ஏளனம். பிறகு கிரிஷ் தான் வரைந்த ஒரு ஓவியத்தை குடும்பத்தினர் எல்லோரிடமும் காட்டுகிறார். எல்லோரும் அவரை பாராட்டுகிறார்கள். ஆனால் Vijaya மட்டும் வழக்கம் போல படத்தில் மூக்கு கோணலாக இருக்கிறது என்று குறை சொல்கிறார். உண்மையைச் சொல்வதாக Rohini உறுதியளித்துள்ளார். ஆனால் அவர் அதைச் செய்வாரா? அல்லது மீனாவை அமைதிப்படுத்த இது மற்றொரு பொய்யா?